அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான monthly money saving challenge தான் பார்க்க போறோம். ஸோ வந்து நம்ம பணம் சேமிக்க போறோம். எதுல சேமிக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்டியல்ல சேமிக்க போறோம். இதுல வந்து உங்களுக்கு நான் ரெண்டு மெத்தட் சொல்ல போறேன். ரெண்டு விதமான உண்டியல் சேமிப்பு சொல்ல போறேன். ரெண்டுமே வந்து கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்கும், அதோட நம்ம பணமும் வந்து சேமிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த உண்டியல்ல தான் வந்து நான் வந்து பணம் சேமிக்க போறேன் இந்த மாசத்துக்கு. ஸோ இந்த உண்டியல் வந்து நானே மேக் பண்ணது. எப்படி மேக் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய ஃபோன் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு ஹோல் போட்டுட்டேன். ஹோல் போட்டுட்டு இந்த ரெண்டு கலர் செல்லோ டேப் யூஸ் பண்ணி வேர்டிங்ஸு கலர்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த செல்லோ டேப் யூஸ் பண்ணி நான் வந்து கவர் பண்ணிட்டேன். இந்த செல்லோ டேப்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ருபீஸ் தான். இது ஃபைவ் ருபீஸ், இது ஃபைவ் ருபீஸ். ஸோ டோட்டலாக வந்து ஒரு டென் ருபீஸ் செலவு பண்ணியிருப்பேன். அண்ட் இது வந்து நான் ஃபுல்லாகவும் யூஸ் பண்ணல. இந்த ஃபோன் பாக்ஸ் ஃபுல்லாக நான் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் க்ரீன் கலர், இந்த சைட்லாம் வந்து ரெட் கலரில் வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து ஹாஃப் ஹாஃப் தான் வந்து எனக்கு யூஸ் ஆச்சு. பேலன்ஸும் இருக்குது. நம்ம வேறு ஏதாவது கிராஃப்ட் ஒர்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இப்போ உண்டியல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து ரெண்டு விதமான மணி சேவிங் மெத்தட்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்துடலாம். ஸோ இந்த மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேப்பரை வந்து குட்டி குட்டி பீசஸாக வந்து கிழிச்சு எடுத்துக்கோங்க. அதில் வந்து பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபதுன்னு சொல்லிட்டு இரநூத்தம்பது வரைக்கும் எழுதி இந்த மாதிரி பேப்பரில் வந்து எழுதி சுருட்டி வச்சுக்கோங்க. டெய்லி காலையில் வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற டைமில், ஃப்ரெஷ் ஆகிட்டு இருப்பீங்க இல்லையா, வேலைலாம் செய்கிறதுக்கு முன்னாடி அந்த டைமில் வந்து இதுலேருந்து ஒரு சீட் எடுத்து இதில் என்ன அமௌண்ட் வருதோ அதை வந்து நீங்கள் டெய்லி வந்து உண்டியலில் போடணும். ஓகேங்களா? இப்போ வந்து எழுபது ரூபா வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா வந்து உண்டியலில் போடணும். நான் வந்து இன்னைக்கான என்னோடய சேவிங்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் வந்திருக்கு இல்லையா, அப்போ வந்து ஐம்பது ரூபா வந்து நான் என்னோடய உண்டியலில் வந்து சேமிப்பாக வந்து நான் இன்றைக்கி ஆட் பண்ண போகிறேன். ஸோ வந்து போட்டுடலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது வந்து நான் ரொம்ப சின்ன ஹோலாக என்னுடைய உண்டியலில் வந்து நான் மேக் பண்ணனால இந்த ஃபிஃப்டி ருபீஸை வந்து நல்லா குட்டியாக வந்து இப்படி ரோல் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ரோல் பண்ணால் உங்களுக்கு வந்து நோட்டும் டேமேஜ் ஆகாது அண்ட் வந்து உங்களுக்கு ஈஸியாக உள்ளே போயிடும். நான் எவ்வளோ ரூபாய் எடுத்தேன், ஃபிஃப்டி ருபீஸ் எடுத்தேன் இல்லையா. ஸோ என்னோட இன்னைக்கான சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். இதை வந்து நான் அப்படியே வந்து உண்டியலில் வந்து உள்ளே போட்டுக்க போகிறேன். உள்ளே போயிடுச்சு, அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து நிறையா சீட்டு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த பாக்ஸ்லேருந்து எடுத்து எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதை வந்து நீங்கள் டெய்லியும் உண்டியலில் போட்டுகிட்டே வரலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு மெத்தட். ரெண்டாவது மெத்தட் பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னுமே வந்து கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் பாக்ஸ் போட்டு ரேண்டமாக எழுதியிருக்கேன். நான் பத்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது, இருபது இங்கே இருக்குது, நாற்பது இங்கே இருக்குது. ஸோ பத்துலேருந்து இரநூத்தம்பது வரைக்கும் நான் எழுதியிருக்கேன். இப்போ நான் என்ன டெய்லி என்ன பண்ண போகிறேன்னா, கண்ணை மூடிட்டு நான் எங்காவது ஒரு பாக்ஸில் வந்து கை வச்சிங்க அப்படின்னா அங்கே வந்து என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் உண்டியலில் போடணும். இது வந்து நீங்களே பண்ணுறதை விட இப்போ உங்கள் அப்பா கிட்ட காசு வாங்குறீங்க, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட்டை காசு வாங்கி உண்டியலில் போடுறீங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு ஏதாவது ஒன்று டச் பண்ண சொல்லி அந்த அமௌண்ட்டை உங்களுக்கு தர சொல்லி நீங்கள் அதை உண்டியலில் போட்டிங்கன்னா இன்னுமே ஜாலியாக இருக்கும். ஸோ ஹையஸ்ட் அமௌண்ட் வருதா லோவஸ்ட் அமௌண்ட் வருதா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ஃபன்னாகவும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த ரெண்டு மெத்தடில் மணி சேவ் பண்ணீங்க அப்படின்னா டெய்லியும் வந்து நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் உண்டியலில் போடுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ ஒருவேளை உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் நீங்கள் உண்டியலில் போடுறீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் டேட் போட்டு இவ்வளோ அமௌண்ட் போட்டோம் அப்படிங்கிறத எழுதி வச்சுக்கலாம். இதுலேயே இன்னொரு மாதிரி கூட சேவ் பண்ணலாம். அப்படின்னா இப்படி ரேண்டமாக எழுதிருக்கோம் இல்லையா, இப்போ இன்றைக்கி வந்து உங்ககிட்ட டுவெண்ட்டி ருபீஸ் தான் இருக்குது அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ருபீஸை டிக் பண்ணி அன்னைக்கு வந்து இந்த டுவெண்ட்டி ருபீஸை வந்து நீங்கள் உண்டியலில் போட்டுக்கலாம். அடுத்த நாள் உங்ககிட்ட ஒரு நூற்றி பத்து ரூபா போட முடியும் அப்படின்னா அந்த நூற்றி பத்து ரூபாயை டிக் பண்ணிவிட்டு நூற்றி பத்து ரூபாயை வந்து நீங்கள் உண்டியலில் போட்டுக்கலாம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு காலமும் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா எல்லா அமௌண்ட்டுமே வந்து நீங்கள் உண்டியலில் போட்டிருப்பீங்க இருபத்தஞ்சி நாளில். ஸோ வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நாளைக்கு இதில் இருக்க எல்லா அமௌண்ட்டும் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி அறநூற்றம்பது ரூபா வந்து நீங்கள் உண்டியலில் சேமிக்கலாம் per month. So இதில் நான் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கே சொல்கிறேன். ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு வந்து four thousand six hundred and fifty rupees வந்து நீங்கள் சேவ் பண்ணலாம். ஸோ நீங்கள் தேர்ட்டி டேஸ்க்கும் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே வந்து சேவ் பண்ணலாம்.
அண்ட் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் டென், டுவெண்ட்டி, தேர்ட்டி, ஃபார்ட்டின்னு தான் எழுதணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உங்களால் எவ்வளோ அமௌண்ட் முடியுமோ அந்த மாதிரி எழுதிக்கலாம். இப்போ நான் டென்லேருந்து டூ ஃபிஃப்டி வரைக்கும் எழுதியிருக்கேன் இல்லையா, இதுவே உங்களால் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் போட முடியும் அப்படின்னா நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் hundred, two hundred, three hundred, four hundred அந்த மாதிரியும் எழுதிக்கலாம். இல்லை எனக்கு இதை விட ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான் வந்து என்னால் போட முடியும், ஒரு நாளைக்கு நூறுரூபாய்க்கு மேலே வந்து என்னால் உண்டியலில் போட முடியாது அப்படின்னா நீங்கள் ஃபைவ், டென் அப்படின்னு கூட எழுதிக்கலாம். ஸோ ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா அப்படி கூட வந்து எழுதிக்கலாம். இது வந்து டோட்டலி வந்து உங்களுக்கு வந்து எப்படி வசதியோ உங்களால் எவ்வளோ அமௌண்ட் முடியுமோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் ரேண்டமாக எழுதி இந்த மாதிரி சீட்டில் எழுதியோ வந்து நீங்கள் பிக் பண்ணி அப்படி வந்து உண்டியலில் வந்து சேமிச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மணி சேவிங் மெத்தட்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் விதவிதமாக இருக்கக்கூடிய மணி சேவிங் மெத்தட்ஸ்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இது இல்லாமல் நம்மளோட சேனலில் சேவிங்ஸ் பற்றி வீடியோஸ் வந்து நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் பற்றி வீடியோஸ் இருக்குது, அண்ட் budget planning பற்றி வீடியோஸ் இருக்குது, அண்ட் கம்மியான சம்பளத்தை வச்சு நம்ம எப்படி வந்து பட்ஜெட் பிளான் பண்ணணும், அதுலேருந்து எப்படி சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.